சென்னையில் வேலை தேடி வரும் பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய பெண் புரோக்கர் போலீசில் சிக்கியுள்ளார். வாடகை வீட்டில் கமுக்கமாக நடந்த பாலியல் தொழில் வெட்ட வெளிச்சமானது எப்படி?
சென்னை வளசரவாக்கம், காரம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் வாடகை வீடுகளில் பாலியல் தொழில் நடப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து வளசரவாக்கம் காவல் ஆய்வாளர் தலைமையிலான குழுவினர் அப்பகுதிகளில் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ராஜேஸ்வரி நகர் இரண்டாவது தெருவில் உள்ள ஒரு வீட்டை கண்காணித்த போது அங்கு சந்தேகத்திற்கிடமான வகையில் சிலர் வந்து செல்வது தெரிய வந்தது. அதை உறுதிப்படுத்த கடந்த சில நாட்களாக மஃப்டியில் சென்று அந்த வீட்டை நோட்டமிட்டு வந்தனர். அதில் படுஜோராக பாலியல் தொழில் நடப்பது உறுதி செய்யப்பட்டது. உடனே அதிரடியாக வீட்டில் நுழைந்த பெண் போலீசார் பெண்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி பணம் பார்த்து வந்த புரோக்கர் கஸ்தூரியை கைது செய்தனர். அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்க பல திடுக்கிடும் சம்பவங்கள் வெளிவந்தன. சென்னையில் நல்ல சம்பளத்திற்கு வேலை என விளம்பரம் கொடுத்து பெண்களுக்கு தூண்டில் வீசியது கண்டுபிடிக்கப்பட்டது. வேலை தேடி வரும் பெண்களிடம் வேலை வாங்கித் தருவதாக அழைத்துச் சென்று கட்டாயப்படுத்தி அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளார் கஸ்தூரி. அவரின் செல்போனில் உள்ள எண்களை கைப்பற்றி ஆய்வு மேற்கொண்டதில் கஸ்தூரியுடன் தொடர்பில் இருந்த மேலும் பலருக்கு போலீசார் செக் வைத்துள்ளனர். சென்னையில் வேறு எங்கெல்லாம் இது போன்று பாலியல் தொழில் நடக்கிறது என தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர். அது தொடர்பான வழக்கில் சிக்கினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலியல் தொழில் தொடர்பாக தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் கஸ்தூரியிடம் இருந்து மீட்கப்பட்ட பெண்களை அரசு காப்பகத்தில் ஒப்படைத்தனர். வேலை தேடி வரும் பெண்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய சம்பவம் சென்னையில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.